அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். தயவு செஞ்சு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வேலைக்கு போகிற ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும், அது முஸ்லீமோ தமிழர்களோ யா எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும், அந்த நாட்டிட வந்து சட்டத்திட்டங்களை கட்டாயம் வந்து அறிஞ்சு வச்சு கொண்டுட்டு வந்து வந்து போங்க, அறிஞ்சிட்டு வந்து வந்து போங்க. அங்கே போய்த்து நீங்களே சில பிரச்சனைகளில் வந்து கொண்டு மாட்டிக்கொண்டதுக்கு வந்து பிறகு அந்த நாட்டுகளோட சட்டத்தை வந்து உங்களோட மேல அவங்களுக்கு வந்து கொண்டு செலுத்திட்டு வந்து போக போக்குள்ள அந்த நாட்டுகள் மீது வந்து கொண்டு நீங்கள் அவதூறாக வந்து பேசியதும், அடுத்தது நான் நே நேரடியாகவே செல்ல வாரேன், சரியா சட்டத்திட்டங்களை வந்து கீழ்த்தனமாக்கி வந்து பேசுறதும், இந்த மாதிரியான பல நிகழ்வுகள் வந்து கொண்டு நடந்து கொண்டு இருக்கிறேன். நான் இதை ஏன் சொல்றதுக்கு வந்து வந்த காரணம்னு சொல்லி வந்து கேட்டால், இதுக்கு முன்னாலே வந்து சில நிகழ்வுகள் இது மாதிரி வந்து நடந்திருக்கிறேன். இப்போ செல்றதுக்கு வந்த காரணம், கேரளாவை சேர்ந்த, அதாவது இந்தியா கேரளாவை சேர்ந்த ஒரு பெண் நர்ஸ் உண்டு. அப்ப அந்த செவிலியர் வந்து கொண்டு யமன் நாட்டுக்கு நேர்ஸா வந்து கொண்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து பெய்த்து பல வந்து கொண்டு தனியார் மருத்துவமனைகள்ல வந்து அவங்க வேலை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறார். பிறகு வந்து அவங்களுக்கு ப்ரைவேட்டா ஒரு கிளினிக் வச்சோணும் என்று, அதாவது சொந்தமா ஒரு கிளினிக் வைக்கணும்னு சொல்லி ஆசை வந்து அந்த நாட்டு சட்டப்படிக்கு வெளியிலிருந்து வாரவங்க யாருக்கும், அதாவது யமன் மா யமனை தவிர வேறு நாடுகளிலிருந்து வாரவங்களுக்கு ப்ரைவேட்டாக அவங்களுக்கு கிளினிக் வைக்கிறதுக்கு இயலாம். அப்படி வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாக்கா அந்த நாட்டில் வந்து ஒருத்தர்ல வந்து கொண்டு மூலமாக தான் வந்து அவங்க வைக்கணும். அப்படி இல்லாட்டி ஒரு பங்குதாரியா வந்து அவரை சேர்த்து கொண்டு அவர்கிட்ட பேர்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணி அங்கே இந்த வந்து கிளினிக் வந்து நடத்த, அது எந்த தொழிலாக இருந்தாலும். அப்ப நிமிஷ பிரியாக்கு வந்து கொண்டு இப்படி ஒரு எண்ணம் ஒன்று வந்து அங்க தலால் மஹதின்னு சொல்லி ஒருத்தரோட பழக்கம் ஏற்பட்டு, ஏற்கனவே இவங்க வந்து கல்யாணம் முடிச்சவங்க தான் தோமஸ் என்று சொல்ற ஒருத்தரை வந்து கேரளாவில் வந்து கொண்டு அவங்களுக்கு ஒரு பெண் பிள்ளையும் வந்து இருக்கிறேன்னு சொல்லி தான் வந்து எங்களுக்கு வந்த நியூஸ். அப்ப இந்த தலால் மஹதியை வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் செஞ்சு கொண்டுன்னு சொல்லிய வந்து கேள்வி தான் இப்ப எங்களுக்கு வந்த வந்து கேள்வி. அப்ப தலால் மஹதியாவில் வந்து பேருக்குத்தான் அந்த கிளினிக்கை வந்து கொண்டு இவங்களுக்கு செஞ்சு கொண்டு வந்து பேய்த்திருக்கிறேன். நாளடைவுல வந்து கொண்டு இந்த கிளினிக்ல வார வந்து வருமானத்துல அதிகமா வந்து கொண்டு இவங்களுக்கு வந்து இவங்க கேட்ட காரணத்தால் எப்படியோ இந்த ரெண்டு பேத்துக்கும் இடையில பிரச்சனைகள் வந்து எல்லாம் தொடர்ந்து ஆரம்பிச்சிருக்கிற. அப்ப இந்த தலால் மஹதிக்கும் இவக்கும் இடையில வந்து இந்த பிரச்சனை வந்த நேரத்துல தலால் மஹதியோட பாஸ்போர்ட்டை வந்து எடுத்து அவர் மறைச்சி வந்து வச்சிருக்கிறார். அப்ப இந்த பாஸ்போர்ட்டை வைத்து கேட்டு வந்து கொடுக்காத காரணத்தால தலால் மஹதியோட உள்ள வந்து பிரச்சனையில அந்த வந்து யமன் போலீஸ்ல முறைப்பாடு செஞ்சு பிறகு வந்து கொண்டு யமன் போலீசாலால வந்து கொண்டு நீதிமன்றம் மூலமா தலால் மஹதி சில காலம் வந்து கொண்டு நீதிமன்றத்தால வந்து கொண்டு விதிக்கப்பட்ட தண்டனை சிறைவாசத்தை அனுபவிச்சும் இருக்கு.
அவர் சிறையில் வந்து கொண்டு வாசத்தை அனுபவிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு இவவோட பிரச்சனை நடந்து, அப்ப அதுக்கு பிறகு வந்து கொண்டு இவ தலால் மஹதிக்கு வந்து கொண்டு விஷ ஊசியை வந்து கொண்டு செலுத்தி தலால் மஹதியை வந்து கொண்டிருக்கிறார். அது கொண்டது மட்டுமல்லாம மர அவர் மரணம் அடைஞ்சதுக்கு வந்து பிறகு அவர்ட வந்து கொண்டு பொடியை துண்டு துண்டா வந்து வெட்டி ஒரு நீர் தொட்டிக்குள்ள போட்டு வச்சிருக்கிறார். இவக்கு வந்து கொண்டு இந்த வந்து கொண்டு வந்து கொண்டு விஷயம் யமன் போலீஸுக்கு வந்து தெரிய வந்ததுக்கு பிறகு இவ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு நீதிமன்றத்தால வந்து விசாரணை செய்யப்பட்டு இவ செஞ்ச குற்றம் வந்து கொண்டு உறுதியாயினத்துக்கு வந்து பிறகு இவ கொண்டது விஷ ஊத்தி செலுத்தினது அவ்வளவும் வந்து கொண்டு இவ வந்து கொண்டு நீதிமன்றத்தால வந்து கொண்டு இவ தான் செஞ்சேன்னு சொல்லி இவ ஏற்றுக்கொண்டு இப்ப நீதிமன்றத்தால தண்டனை வந்து கொண்டு விதிக்கப்பட்ட வந்து நாள் நாளை மறுதினம், அதாவது வந்து பதினாறாம் தேதி இவக்கு தூக்கு தண்டனை. அப்ப பல வந்து கொண்டு லோயர்மார்களையும் பிடிச்சி பல வந்து கொண்டு இந்தியால எம்பசியெல்லாம் பிடிச்சி அரசாங்கம் மூலமாகவும் இவட தண்டனையை வந்து கொண்டு நிப்பாட்ட சொல்லி இந்த தூக்கு தண்டனையை வந்து நிப்பாட்ட சொல்லி பொது மன்னிப்பு கொடுக்க சொல்லி இந்தியா வந்து சார்பாகவும் வந்து கொண்டு அரசாங்க ரீதியா பல இது ஜெர்மன் கவர்மெண்டோட வந்து பேசி ஒன்றும் நடக்கல. அப்ப இவ செஞ்ச இந்த கொலை ஷரியா சட்ட திட்டப்படிக்கு இவக்கு வந்து கொண்டு இந்த தண்டனை வந்து இல்லாம ஆகணும் என்றார். அப்ப அந்த வந்து தலால் மஹதியினுடைய வந்து குடும்பம் வந்து கொண்டு மன்னிச்சுட்டா மட்டுமே தான் வந்து ஒளியுமே வந்து தவிர அந்த நாட்டு வந்து ஜனாதிபதிக்கோ அரசாங்கத்துக்கோ அந்த நாட்டில் உள்ள மன்னருக்கோ வந்து கொண்டு இவ வந்து காப்பாத்துறதுக்கு இயலாம். ஏண்டா ஷரியா சட்டம் கொலை செய்யப்பட்டவர்கிட்ட வந்து கொண்டு குடும்பம் மன்னிச்சாவே வந்துடைய வேற அவங்களாலே வந்து ஒன்றும் செய்யலாம். இதை ஈரான் பேசி வேலையும் இல்லை, சவுதி பேசி வந்து வேலையும் இல்லை. இதை மோலாது வந்து புரிஞ்சுக்கணும். அந்த நாட்டில வந்து கொண்டு ஷரியா சட்டத்திட்டப்படிக்கு அது எந்த நாடு அதை வந்து கொண்டு லோ அந்த சட்டத்தை வந்து பின்பற்றிய வந்து நாடோ அந்த நாட்டில வந்து கொண்டு மன்னர்ட குடும்பத்துல யாராவது சரி ஒருத்தர் இதே மாதிரி வந்து ஒரு தவறை செஞ்சாலும் அது அந்த நாட்டானோ வெளிநாட்டானோ முஸ்லீமோ தமிழோ சிங்களமோ கிறிஸ்டியானியோ அதெல்லாம் பார்த்துல ஷரியாலோன்னு சொல்லி சொன்னாக்கா அந்த சட்டம் எல்லாத்துக்கும் பொதுதான். அது அந்த நாடா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவங்களா இருந்தாலும் சரி. அது சுட்டி இதை நல்லா வந்து நீங்களுக்கு போற ஒவ்வொருத்தரும் வந்து கொண்டு இதை கவனத்துல வந்து கொண்டுட்டு நீங்க வந்து கொண்டு கஷ்டத்துக்கு வந்து வந்து போற வந்து வெளிநாட்டிலுக்கு அரபு நாட்டிலுக்கு தொழிலுக்கு போற இடத்துல இப்படியாப்பட்ட பிரச்சனைகளுக்கு மாட்டிக்கொண்டுன்னு சொல்லி சொன்னக்கா நான் இப்ப சொன்ன இதை மட்டும் வந்து நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அந்த நாட்டிட வந்து கொண்ட அரச பரம்பரையை சேர்ந்தவங்க இப்படியாப்பட்ட வந்து கொண்டு செஞ்ச குற்றங்களுக்காக வேண்டி அவங்களும் வந்து கொண்டு இந்த தூக்கு தண்டனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிற மற்ற நாடுகளிட மாயல்ல. ஷரியா சட்டம் என்று சொல்றது மன்னருக்கு சரி வந்து கொண்டு மற்ற வந்து நாட்டில் உள்ள சட்டம் மாயல்ல. அந்த குடும்பத்தை வந்து கொண்டு வற்புறுத்துறதுக்கும் மேலா அந்த குடும்பத்துக்கு சொல்றதுக்கு வந்து ஏழுமே வந்துடைய அவங்கள வற்புறுத்தி பயமுறுத்தி இந்த வந்து கொண்டு தண்டனையிலிருந்து வதிவிலக்கை ஏற்படுத்தி எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து ஏலாம்.
அதனால தான் நான் மறுகாலம் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்றது, நீங்களே எங்களோட சகோதரர்களாவோ சகோதரிகளாவோ நான் நினைச்சு இது எல்லாத்துக்கும் வந்து சொல்றது, சரியா சட்டத்திட்டங்களை அமுல்படுத்துற நாடு ஒன்றுக்கு வந்து போறேன்னு சொல்லி சொன்னாக்கா அது எந்த நாட்டுக்கு போக போகலையும், அது அமெரிக்காவா இருந்தாலும் சரி, இங்கிலாண்டா இருந்தாலும் சரி, சவுதியா இருந்தாலும் சரி, யமனா இருந்தாலும் சரி, எங்க போறேன்னு சொன்னாலும் அந்த நாட்டுல வந்து சட்டத்திட்டங்கள் எந்தி என்று சொல்லியதை அதை அறிஞ்சு நீங்க போங்கோ. பெய்த்து வந்து உங்களோட தொழிலை வந்து செஞ்சுட்டு வேற பந்து பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ளாம நீங்களும் உங்களோட நாட்டுக்கு வந்து சேரிய வந்து வழியை வந்து பாருங்க. அதுக்கு பிறகு வந்து பெய்த்து அந்த நாட்டில் வேறு தேவைக்கில்லாத பிரச்சனைகளில் வந்து மாட்டிக்கொண்டதுக்கு பிறகு அந்த நாட்டோட சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் ஏசியத்தில் எந்த பலனும் வந்து இல்லை. ஏண்டா அந்த நாட்டில் உள்ள ஒத்தன் ஒருத்தர் வந்து கொண்டு குற்றம் செஞ்சாலும் அதே இதே த தண்டனை தான் வந்து அந்த நாட்டில் உள்ளவங்களுக்கு. அப்போ இந்த நிமிஷா பிரியா வந்து பெய்த்து செஞ்ச வந்து வேலை விஷ ஊசியை வந்து ஏற்றி வந்து அவரை கொண்டது மட்டும் அல்லாம அவரை வந்து கொண்டு துண்டு துண்டா வந்து வெட்டி அவரை ஒரு நீர் தொட்டி ஒன்றுக்குள்ள வந்து பெய்த்து வந்து போட்டு வச்சிருக்கிறார். அப்ப இந்த நிமிஷா பிரிய இப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான கொலையை வந்து செஞ்சதுக்கு பிறகும் அப்ப இவ பத்தி வந்து கொண்டு வந்து கொண்டு காப்பாத்துறவனும்னு சொல்லி வந்து நோக்கத்தோட இப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான கொலையை செஞ்சவங்களும் அவ சார்ந்து வந்து கொண்டு சார்பா வந்து பேசுறது தான் கவலை தர வேண்டிய ஒரு விஷயமா வந்து இருக்கிறது. அது நான் செஞ்சாலும் நீங்க செஞ்சாலும் யாரு செஞ்சாலும் இப்படியாப்பட்ட வந்து குற்றவாளிகள் அந்த குற்றத்துக்குரிய வந்து தண்டனை அனுபவிச்சு தான் வந்து ஆகணும் வந்து கொண்டு. இதுதான் வந்து கொண்டு எங்களுடைய வந்து நிலைப்பாடும் வந்து கொண்டு மனித நேயத்தை வந்து வந்து கொண்டு போதிச்சக்கூடிய வந்து கொண்டு யார்கிட்ட வந்து கொண்டு நேசிச்சக்கூடியவங்க யார்கிட்ட நிலைப்பாடா மிச்சிய அவக்கு அந்த பாஸ்போர்ட் தேவைன்னு சொல்லி சொன்னாக்கா வேற முறைகளை கையாளியத்துக்கு இருந்த அவங்களை போலீஸ் மூலமா வந்து கொண்டு அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வந்து நடவடிக்கையிலே எடுத்துக்கிறதுக்கு வந்து இருந்த அப்படியாப்பட்ட வந்து நிலைகள் வந்து கொண்டு இருக்கிற வந்து நேரத்துல விஷ ஊசியை வந்து செலுத்தி இந்த தலால் மஹதியை கொண்டது மட்டுமல்லாம அவர்கிட்ட வந்து படிய பொடியை வந்து கொண்டு இந்த அளவுக்கு கொடூரமா வந்து கொண்டு வெட்டி கொண்டு போயிட்டு ஒரு நீர்த்தேக்கத்துல வந்து கொண்டு நீர் தொட்டியொன்றுக்குள்ள போடக்கூடிய அளவுக்கு இந்த நிமிஷ பிரியாட மனசு வந்து மாறிடுச்சுன்னு சொல்லி சொன்னக்கா அவட மனசு இப்படியாப்பட்ட ஒரு எண்ணமா இருந்திருக்கிறேன்னு சொன்னக்கா இது நாங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்றுதான். மறுகாலம் திரும்பி சொல்றேன் வந்து கொண்டு மத்திய கிழக்கு நாடுகளோ வேற எந்த நாடுகளோ நீங்க போறேன்னு சொல்லி சொன்னக்கா அந்த நாட்டோட சட்ட திட்டத்துகளை வந்து கொண்டு அறிஞ்சு உங்கள்கிட்ட பயணத்தை வந்து நீங்க போங்க. தொழில் நிமித்தமா போறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, பெய்த்து இப்படியாப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டிக்கொண்டதுக்கு வந்து பிறகு அந்த வந்து கொண்டு நாட்டிலுக்கு நாங்க குத்தம் சொல்லி வந்து வேறு இல்லை. நிமிஷ பிரியாக்கு நாளை மறுதினம் பதினாறாம் தேதி தூக்கு தண்டனை. அப்ப இந்த நிமிஷ பிரியாவை காப்ப நிமிஷா பிரியாவை காப்பாற்றுறதுக்கு கூடிய அவ்வளோ வழிகளையும் வந்து கொண்டு இந்தியா இந்தியா கவர்மெண்ட் சார்பாகவும் சரி, அவங்கள்கிட்ட வந்து கொண்டு தெரிஞ்சவங்கள் சார்பாகவும் இன்ன வரைக்கும் அதுக்கு பாடுபட்டு கொண்டு தான் நிற்கிற வந்து யமன். இப்ப வந்து இந்த தண்டனை வந்து கொண்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற வந்து அந்த இடம் எங்கேன்னு சொல்லி கேட்டான்னு சொன்னாக்கா யமன்ல வந்து கொண்டு ஹவுதிகள்ட வந்து கொண்டு ஆட்சிக்குட்பட்ட வந்து கொண்டு அந்த ஆட்சி செய்கிற வந்து இந்த இடம் தான் வந்து கொண்டு இந்த யமன்ல இந்த பகுதி.
அப்போ அவங்களும் இதுல தலையிட மாட்டாங்க. அது ஈரான் தலை போடுறதுக்கு மேல வேற எந்த முஸ்லீம் நாடும் தலை போட்டிருக்கு. இதன்னு இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏண்டா இது சரியா சட்டத்திட்டங்கள் பிரகாரம் அந்த பிளட் மணியை வந்து செலுத்தி, அதாவது ரத்த பணம் வந்து செலுத்தி அந்த கொலை செய்யப்பட்டவர்ட அந்த குடும்பம் இணங்கினாவே வந்து ஒழிய இந்த ரத்த பணம் வந்து கொண்டு செலுத்தினாலும் அவங்க இதுக்கு இணங்காம வந்து போயிட்டா அந்த நீதிமன்றத்தாலேயும் வந்து கொண்டு இந்த சத்திய அந்த நிமிஷ பிரியாவை வந்து கொண்டு காப்பாற்றுறதுக்கு வந்து ஏறா. இன்ன வரைக்கும் அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து இவங்களுக்கு குடும்பம் சார்பாகவும் சரி, இந்திய அரசாங்கம் சார்பாகவும் சரி பேசியும் எந்த பயனும் கிட்டல்ல. ஏண்டா அவரை கொன்றுச்சி வந்து முறை விஷ ஊசியை செலுத்தினது மட்டுமல்லாம அவரோட பொடியையும் வந்து கொண்டு வெட்டி பார்சல் பண்ணி அந்த ஒரு நீர் வந்து கொண்டு தொட்டி ஒன்றுக்குள்ள போட்டு வச்சிருக்கிற இப்படி ஒரு கொடூரமான வந்து கொலையை செஞ்சிருக்கிற எப்படி அந்த குடும்பம் இவ மன்னிப்பா? இனிமே வெளிநாட்டு பயணமா வந்து போறவங்க நான் அந்த ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாட்டுடைய சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு அறிஞ்சு வச்சு உங்கள்ட்ட பயணத்தை வந்து போங்க. இது பொதுவாக நான் இது எல்லாத்துக்கும் வந்து நான் சொன்னது. இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.